மக்களிடம் பெருகி வரும் அங்கீகாரத்தை கண்டு அஞ்சி நடுங்குகிறார்கள் என Vijay தற்போது அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், Vijay யின் இந்த அறிக்கை சொல்வது என்ன? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நாள் அரசியல் சுற்றுப்பயணத்தை தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay துவங்கியிருந்தார். முதற்கட்ட சுற்றுப்பயணத்தை திருச்சியில துவங்கி இரண்டாவது நாளாக நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் ஆகிய பகுதிகளில் அவர் உரையாற்றியிருந்தார். இந்த சந்திப்புகளுக்கு பிறகாக சந்திப்புல கலந்து கொண்ட மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில எக்ஸ் தளத்துல தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay அவர் பதிவிட்டிருக்கிறார். அந்த பதிவுல நம்மை பற்றி ஆள் வைத்து பொய்யான கதையாடல்கள் செய்வோர் ஒவ்வொரு நாளும் மக்களிடையே நமக்கு பெருகி வரும் அங்கீகாரத்தை கண்டு அஞ்சி நடுங்குகின்றனர் என்றும், இந்த நடுக்கத்தினாலேயே நாம் நமது மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு அனுமதி கேட்கும் போதெல்லாம் யாருக்கும் விதிக்காத கடுமையான விதிமுறைகளை நமக்கு விதிக்கின்றனர் என்றும் தெரிவித்திருக்கிறார். ஆனால் நம் கொள்கை வழி தலைவர்கள் வழியாக முதன்மை சக்தியாக உண்மையான மக்களாட்சியை அமைத்திட நம் பணிகளை இன்னும் தீவிரப்படுத்துவோம் என தொண்டர்களுக்கு அறைகூவல் விடுத்திருக்கிறார். இந்த எழுச்சிமிகு தருணத்தை சாத்தியமாக்கிய அனைவருக்கும் நன்றி என்றும், நாகப்பட்டினம் திருவாரூர் மாவட்ட மக்கள் வரவேற்பும் நம் மீது காட்டிய அன்பும் பாசமும் நிகரில்லாதவை என்றும், இதற்கு வாழ்நாள் முழுவதும் கடமைப்பட்டுள்ளதாகவும் எவ்வளவு நன்றி சொன்னாலும் போதாது என்றும் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் எதிலும் தமிழ்நாட்டு மக்களுக்கான முதன்மை சக்தியாக அவர்களுக்காக எதிலும் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம் என்றும், 1967, 77 தேர்தல்களின் விளைவை 2026 தேர்தலில் நிகழ்த்தி காட்டுவோம் என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய அவர், புதியதோர் உலகு செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் எனும் வரிகளையும் பின்னோட்டமாக இட்டு நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம் என இந்த பதிவிட்டிருக்கிறார்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை 7 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.